வேண்டிய சங்கீதம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு. நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். கர்த்தர் விடுதலையாக்குகிறார். குருடரின் கண்களை திறக்கிறார். மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார், ஆதரிக்கிறார். துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார். கர்த்தர் சதா காலங்களிலும் அரசாளுகிறார். சீயோனே, உன் தேவன் தலைமுறை தலைமுறையாகவும் ராஜரீகம் பண்ணுகிறார். அல்லேலூயா. நாம் எல்லாரும் உட்காருவோம். நூற்றி நா அந்த கடைசி அஞ்சு அதிகாரமே பார்த்தீங்கன்னா ஆண்டவரை துதிக்கிறது தான் இருக்கும். அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள். அது முடியும் போது பார்த்தீங்கன்னா அல்லேலூயான்னு தான் முடியும். அந்த சங்கீதத்தை ஆர்டர் பண்ணவங்க எப்படி ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆண்டவரோட இதெல்லாம் தாவீதோட சங்கீதம், ஆசாவோட சங்கீதமாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் கடைசியில் அந்த அஞ்சு அதிகாரத்தை மட்டும் முடிக்கும் பொழுது தேவனுடைய நாமத்தை துதிக்கிறவர்களாகவும் அவர் என்னென்னலாம் செய்கிறவர்களாகவும் சொல்லி அதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அஞ்சு அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், எருசலேமின் தேவனை சியோனை துதி, அவங்கள துதிங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆரம்பத்துலேருந்து அல்லேலூயா அல்லேலூயான்னு முடிஞ்சிருக்கு. அப்போ நம்ம இன்னைக்கு வந்து நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் ஒரு வசனத்தை தா தியானிப்போம். ஐந்தாவது வசனம், சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஐந்து. ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து ஒருக்க வாசிப்போமா? கரங்களை உயர்த்தி. யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். நிறைய பேர் தேவனுடைய நாமத்துல நம்பிக்கை வச்சவங்க இருக்காங்க. அதுல நம்ம ஒரே ஒரு ராஜா, அந்த யாக்கோபின் தேவனை தன் துணையாய் நம்பி இருந்த ராஜாவை பத்தி பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு பத்தொம்போது இருபது. அதாவது இதுல வந்து எசேக்கியா ராஜாவை பத்தி சொல்லியிருக்குது. எசேக்கியா வந்து யா எந்த இது அரசாண்டவர்னா யூதா, யூதாவோடத அரசாண்டவர் தான் எசேக்கியா.
தாவீதுக்கு அப் சாலமோனுக்கு அப்புறம் ரெண்டா பிரியுது, இஸ்ரவேல் யூதா அப்படின்னு பிரியுது. பத்து கோத்திரமும் இஸ்ரவேலுக்கு போயிருது, ரெண்டே ரெண்டு கோத்திரம் மட்டும்தான் யூதாக்கு இருக்குது. அப்போ இந்த யூதாவுடைய ராஜா, இஸ்ரவேலுடைய ராஜாக்கள் எல்லாருமே வந்து ஆண்டவரை நம்ப பண்ணல, மக்கள் ஆண்டவரை நம்ப பண்ணல. ஆனா யூதாவுடைய ராஜா, சில ராஜாக்கள் என்ன பண்ணாங்கன்னா ஆண்டவர் மேல யாக்கோபின் தேவனை தன் துணையாய் நம்பிக்கையாய் கொண்டிருந்தாங்க. சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து ஆண்டவருடைய ஆண்டவரை நம்பாம விலகி போனாங்க. ஆனா இந்த எசேக்கியா ராஜாவை பத்தி ஆஹ் இரண்டு ராஜாக்கள் பதினெட்டு மூணுல சொல்லியிருக்குது, அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஏழாவது வசனத்துல பார்த்தோம்னா, ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று, அவன் அசீரியா ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். அப்போ நீங்க பாத்துக்கோங்க, ரெண்டே ரெண்டு கோத்திரம் தான், அப்ப ரொம்ப கம்மியான ஜனங்கள் தான் எசேக்கியாக்கு இருக்குது. அசிரியா ராஜா வந்து அந்த காலத்துல எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க, இந்த இது எகிப்து எல்லாத்தையுமே பிடிச்சிட்டாங்க. அதே நேரத்துல இஸ்ரவேலையும் பிடிச்சிட்டாங்க. அப்ப இஸ்ரவேல்ல யா ஆண்டுட்டு இருக்கிறவங்களோடையும் அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் அங்க உள்ள சமாரியாவையும் பிடிச்சிட்டாங்க. ஆனா எல்லாத்தையும் சுத்தில இருக்கிற எல்லா இடமும் அசிரியா ராஜாவோட கையில போயிருச்சு. ஆனா இங்க இருக்கிற அந்த யூதாவும் எருசலேமும் அந்த ரெண்டு கோத்திரம் மட்டும்தான் அசிரியா ராஜாவோட கையில போகல. ஆனா அந்த இடத்துலயும் எசேக்கியா என்ன பண்ணனாராம், அவன் அசிரிய ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். அப்ப இந்த மாதிரி தான் போ இந்த மாதிரி ஆண்டவருக்கு அதுக்கு இடையில உள்ள வசனத்தை பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வசனத்துல, அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜ்யங்கள் எல்லாம் அவனை போல் ஒருவனும் இருந்ததில்லை. எதனாலையும் அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையினாலே எல்லாத்தையும் உடைச்சிடுறாரு. ஆஹ் அவங்க இந்த மேடையில தகன ப ப பலியிட்டு இருக்காங்க, அதையும் உடைச்சிடுறாரு. அந்த காலத்துல அவங்க யாரை சேவிச்சிட்டு இருக்காங்கன்னா, அந்த மோசே பண்ணார்ல வெண்கல சர்ப்பம், அதை ஜனங்கள் வணங்கிட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே உடைச்சிடுறாரு. அவர் மட்டும் இல்ல, அவர் குடும்பம் மட்டும் இல்ல, மக்கள் எல்லாத்தையுமே வந்து இஸ்ரவேலின் தேவனை நம்ப பண்ணினார். இந்த நேரத்துல தான் இந்த அசிரியா ராஜா பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து எல்லாத்தையும் நம்ம பிடிச்சிட்டோமே, இதை மட்டும் நம்ம பிடிக்காம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விது விரோதமாய் சேனைகளை எழும்ப சொல்லிட்டு போறாரு. அப்படி போகும் பொழுது ஆம், அங்க வந்து சனகரிப்பா இருக்கட்டும், ரப்சாக்கேவா இருக்கட்டும், எல்லாத்தையும் அந்த ஒரு சேனை, ஆம், நீங்க பாத்துக்கோங்க, அசிரிய ராஜா தான் எல்லாத்தையும் பிடிச்சு வச்சிருக்காங்க. எசேக்கியாக்கு இருக்குது வெறே ரெண்டே ரெண்டு கோத்திரம், ரொம்ப சின்னத சின்ன சின்னமான இடம் மட்டும் தான் வச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய இஸ்ரவேல்ல பத்து கோத்திரமும் எடுத்துக்கிட்டாங்க, பக்கத்துல இருக்கிற எல்லா ராஜ்யங்களையும் எடுத்துட்டு ஒரு பெரிய படையா படையெடுத்துட்டு போறாங்க. அங்க போகும் பொழுது ஃபர்ஸ்ட் வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, போய் மக்கள்கிட்ட வந்து எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா, ச-, ரப்சாக்கேவோ சனகரிப்போ அவங்க வந்து ஆயுதத்தை எடுத்துட்டு யுத்தம் பண்ண போல. நீங்க பதினெட்டாவது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, பதினெட்டாவது வசனத்துல இருந்து ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு பதினெட்டுல இருந்து வ வரிசையா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆயுதத்தை எடுத்துட்டு யுத்தம் பண்ண போல, அதற்கு மாறா என்ன பண்றாங்க அப்படின்னா அவர் வந்து வார்த்தைகளினால சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீங்க என்ன நம்பிக்கிட்டு இருக்கீங்க? ஆஹ் நான் எல்லாத்தையும் நான் படிச்சுட்டேன், எல்லாத்தையும் நான் படிச்சுட்டேன், நீங்க மட்டும்தான் இதுக்குள்ள பாக்கி. நீங்க வந்து யாரை நம்பிட்டு இருக்கீங்க? இது என்ன மந்திரமா? நீங்க போய் நீங்க ஜெபம் பண்ணுவீங்க ஜெபம் பண்ணுவீங்கன்னு போய் ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க, இது என்ன மந்திரமா? இதெல்லாம் மந்திரம்லாம் கிடையாது. இஸ் உங்களை எசேக்கியா வந்து உங்களை வந்து வழிவிலக பண்ணிடுவான். நீங்க வந்து என்ன பண்ணுங்க, கர்த்தரை மட்டும் நம்புங்க, கர்த்தரை மட்டும் நம்புங்கன்னு சொல்லிட்டு உங்களை வந்து கர்த்தரை மட்டும் நம்ப பண்ணுவான். ஆனா அப்படிலாம் கிடையாது. இது என்ன மந்திரமா? நீங்க வந்து நான் உங்களுக்கு நல்ல ஒரு லைஃபை கொடுக்குறேன், நீங்க இப்ப இருக்கிற லைஃபை விட இன்னும் அதிகமான லைஃபை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், மனமடி வாக்குற வார்த்தைகளை பேசுறான். நம்ம நிறைய நேரத்துல இந்த ஆண்டு சத்துருக்கு நல்லா தெரியும், நம்ம விசுவாசிங்களை கவுக்கிறதுக்கு ஒரே ஒரு என்னன்னா அடுத்தவங்களோட பேச்சு, மனமடி வாக்குற பேச்சு. ஏன்னா கர்த்தர் நம்ம அவன் இது யுத்தம் பண்ணலாம் சத்துரு வரவே மாட்டான். ஏன்னா ஈஸியா ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு, நம்மளுக்காக யுத்தம் பண்ணி நம்மளை ஜெயிக்க வச்சிருவாரு. அது வந்து சத்துருக்கு நல்லா தெரியும். அதனால என்ன பண்ணுவான் சத்துரு, எப்பயுமே நம்மளை மனமடி வாக்குகிற வார்த்தைகளை பேசுவான். என்ன ஜெபோ ஜெபம் சர்ச்சுக்கு போற ஒரு வாரம் தவறாம போக இந்த பிரச்சனை தீந்துச்சா, இந்த பிரச்சனை போச்சா, நீ இந்த மாதிரி பண்ணாதான் இந்த பிரச்சனை போகும், சும்மா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த பிரச்சனை எல்லாம் போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு மனமடி வாக்குகிற வார்த்தைகளை பேசுறான். இந்த மனமடி வாக்குகிற வார்த்தைகளை பேசும்போது இன்னும் நிறைய வார்த்தைகளை பேசுறான். அப்ப அங்க உள்ளவங்க பிரதானிகள்லாம் சொல்றாங்க, இப்போ கத்தி கத்தி பேசுறியே, சீரிய பாஷையில சீரிய பாஷையிலே பேசாத, எங்களுக்கு புரியும், யூத பாஷையில பேசாத, அப்ப மக்களுக்கெல்லாம் கேட்டுருவாங்க அப்படின்னு. அப்போ வந்து அவருக்கு இன்னும் கொஞ்சம் இதாயிடுச்சு. அப்புறம் இன்னும் நிறைய பேசுறான். பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல இருபத்தி எட்டாவது வசனத்துல பார்த்தோம்னா, ரப்சாக்கே நின்று கொண்டு யூத பாஷையில உரத்த சத்தமாய் அசிரிய ராஜாவாகிய மகாராஜாவுடைய வார்த்தையை கேளுங்கள், எசேக்கியா உங்களை வஞ்சியாதபடி பாருங்கள், அவன் உங்களை என் கையிலிருந்து தப்புவிக்க மாட்டான். இந்த வார்த்தைகளை சொன்ன உடனே அவங்களுக்கு எல்லாம் மனவடிவாயிடுச்சு. ஏன்னா நல்லா தெரியும் சத்துருக்கு நம்மளை மனமடிவாக்குறது, நம்ம கூட உள்ளவங்களே பேசுற அந்த வார்த்தைகள் தான் நம்மளை மனமடிவாக்கும்னு சொல்லிட்டு. இதை கேட்டுட்டு பத்தொன்பதாவது அதிகாரத்துல வந்து போய் எசேக்கியா கிட்ட சொல்றாங்க. எசேக்கியா செய்த ஒதே மொத காரியம் என்ன தெரியுமா? அவன் கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்தான். ஹல்லேலூயா. மொத வசனத்துல பார்த்தா ரெட்டு உடுத்தி கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்தான். நம்மளுக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா நேரடியா கர்த்தருடைய ஆலயத்துல வரணும். ஹல்லேலூயா. நம்மளை சத்துரு மனமடி வாக்குகிற வார்த்தை பேசுவான், நம்ம கூட உள்ளவங்களே பேசுவாங்க, நம்ம குடும்பத்தாழ்க பேசுவாங்க, இது என்ன நடக்க போகுது, இது என்ன நீ எவ்வளவு நாளா நீ கேட்டுட்டு இருக்க, நீ இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கிறதெல்லாம் ஒண்ணும் நடக்கவே நடக்காது, நீ ஜெபோ ஜெபோன்னு போனியே, கர்த்தரை நம்பினே நம்பிட்டே இருந்தியே, ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னு சத்துரு மனமடி வாக்குகிற வார்த்தைகளை பேசுவான். ஆனா நம்ம அந்த சங்கீதத்துல யாக்கோபை தன் தேவனை, யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டிருக்கிற தேவ ஜனங்களுக்கு கர்த்தர் எப்படி நியாயம் செய்கிறார்னு பாருங்க. கர்த்தருடைய ஆலயத்துல பிரவேசிக்கிறான். பிரவேசித்து என்ன பண்றான்? ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாரும் போய் ஏசாயாவை கூட்டிட்டு வாங்க. ஏன்னா அப்ப தீர்க்கதரிசியில தான் போய் சொல்லு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்ப ஏசாயா வந்து சொல்றாரு, ஒண்ணும் இல்லப்பா, பயப்படாதீங்க, ஒண்ணும் ஆகாது, இவன் வந்து திரும்பி போயிடுவான் அப்படின்னு சொல்றாரு. இவங்களுக்கு ஒரு மன தைரியம் வந்துருச்சு. சரி, சத்துரு இவ்வளவு மனவடிவாகிற வார்த்தைகள் பேசினாலும் நம்மளுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா கர்த்தருடைய வார்த்தை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போன மாத்திரத்துல அடுத்த வசனத்திலே திரும்பி வந்துருவாங்க. நீங்க பத்தொன்பதாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இந்த சத்துரு போன மாதிரியே இருக்கும். நம்ம நல்லா நம்ம ஜெபிச்சு ஆவியில நிறைஞ்சு ஜோமனு இந்த பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்கும். ஆனா கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா மறுபடியும் அது வந்து நிற்கும். அந்த நேரத்துல இன்னும் ஆண்டவர் மேல உள்ள நம்பிக்கை என்ன ஆகும்னா குறையும். ஆனா அந்த இடத்துல வந்து ஆம், அவர் வந்து ஒரு நிருபத்தை அனுப்புறாரு எசேக்கியாக்கு. அந்த நி- அந்த நிருபத்தை பார்த்ததும் பதினாலாவது வசனத்தை பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது பதினாலு. எசேக்கியா ஸ்தானாதிபதிகளின் கையிலிருந்து நிருபத்தை வாங்கி வாசித்த பின்பு அவன் கர்த்தரின் ஆலயத்திற்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரித்தான். ஹல்லேலூயா. அப்பையும் என்ன பண்றான், அவன் கர்த்தருடைய ஆலயத்திற்கு தான் போறான். ஏன் அரண்மனையில அவங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கான இடம் இருக்காதா? அவ்வளவு பெரிய அரண்மனையில எ- மொதையும் என்ன பண்ணா, நேரடியா கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள பிரவேசிச்சா. போய் ஏசாயாவை கூட்டிட்டு வாங்க அப்படின்னா நல்ல திடன் கொள்ற வார்த்தைகளை தான் ஏசாயா சொன்னாரு. ரெண்டாவது தடவை என்ன பண்றாங்கன்னா கர்த்தருடைய ஆலயத்திற்கு முன்னாடி அந்த நிருபத்தை போய் விரிச்சிடறான். இதுல இது என்னோட பிரச்சனை இல்லப்பா, இது இப்போ உங்களுடைய பிரச்சனை, நான் இதை வந்து எதிர்கொள்ள மாட்டேன், இனி நீங்க இதை எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி விரிச்சிடுறான். நம்மளும் என்ன பண்ணணும், ஏதோ ஒரு விஷயம் அந்த கடனா இருக்குதா, அந்த பத்திரத்து மேல கடனா இருக்குதா, ஆண்டவர் முன்னாடி விரிச்சிருங்க. இந்த ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் இப்படி இருக்குதா, ஆண்டவர் முன்னாடி விரிச்சிருங்க. தேவனுக்கு முன்பாக விரிச்சிட்டு அவன் அடுத்து என்ன சொல்றான்னா, கர்த்தரை நோக்கி, ஏசாயாவை அவன் போய் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லல, கர்த்தரை நோக்கி கேருபீன்களின் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர். ஹல்லேலூயா. அவன் த- பிரச்சனையை பத்தி சொல்லல, ஆனா தே அவனுக்கு தெரியும் ஆண்டவருக்கு இந்த பிரச்சனை தெரியுமா தெரியாதான்னு அவனுக்கு நல்லா தெரியும். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், போய் ஜெபம் பண்ணிட்டு அவங்க என்ன இப்படி மனவடி வாக்குற பேசுறாங்க, இங்க பாருங்க இந்த கடன் இருக்கு, இங்க அந்த கடன் இருக்கு, நம்ம போய் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். ஆண்டவருக்கு தெரியாதா என்ன? இல்ல, ஆண்டவருக்கு நம்ம நம்ம எதுல கோத்ரூ பண்றோம், நம்மளுடைய மன விருப்பத்தை அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா நம்ம ஜெபிக்கும் பொழுது என்ன ஜெபிக்கணும் அப்படின்னா, அவருக்கு முன்பாக நம்மளுடைய பிரச்சனையை விரிச்சு வச்சுட்டு, தேவனே நீர் மகத்துவம் உள்ளவர், நீர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், கர்த்தாவே உமது செவியை சாய்த்து கேளும் சொல்லிட்டு அவருடைய மகத்துவத்தை குறிச்சு பேசிட்டு இருக்கும் பொழுது அங்க வந்து உடனே ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, மொத ஏசாயா தான் ஒரு திடன் கொள்ற வார்த்தையை சொல்றாரு. ஆனா இந்த தடவை எசேக்கியா போய் ஆண்டவரை ஆண்டவரை துதிச்சு பிரச்சனையை பத்தி சொல்லலை. இங்க பாருங்க என்னெல்லாம் பேசுறான்னு பாருங்க, அந்த சில வார்த்தைகளெல்லாம் நம்மளால சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு பேசுறான். மனமடிவாக்குற வார்த்தை பேசுறான். போய் ஜனங்கள் கிட்ட நீங்க எச எசேக்கியாவை நம்பாதீங்க, அவன் உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதை நீங்க நம்பாதீங்கன்னு சொல்றான். அதெல்லாம் போய் சொல்லல எசேக்கியா. இங்க பாருங்க ச- அசிரிய ராஜா எப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லல. அவன் கர்த்தரை நோக்கி தேவனுடைய மகத்துவத்தை குறித்து ஜோ ஜோம் பண்றான். அது முடிஞ்சதுமே அவனுக்கு வந்து ஏசாயா இருபதாவது வசனத்துல, அப்பொழுது உடனே எசேக்கியாவுக்கு சொல்லி அனுப்பியது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால். ஹல்லேலூயா. அதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா தேவன் வந்து என்ன நீ நினைச்சிட்டு இருக்க, நீ என்ன ஒண்ணுக்கும் கவலைப்படாத. அவன் என்ன பண்ணாருன்னா, சியோனின் குமாரத்தியாகிய ஏ என்னைய வந்து இருபத்தொராவது வசனத்துல சியோனின் குமாரத்தியாகிய கன்னியாஸ்திரிய என்ன இகழ்ந்து என்ன ப-, பரியாசம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளம் கொடுக்கிறாரு. என்னன்னா இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல பார்த்தோம்னா, இந்த வருஷத்திலே தப்பி பயிராகிறதையும் இரண்டாம் வருஷத்திலே தானாய் விளைகிறதையும் சாப்பிடுவீர்கள், மூன்றாம் வருஷத்திலோ விதைத்து அறுத்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பீர்கள். ஹல்லேலூயா. இப்போ உள்ளது மட்டும் கிடையாது. தே-, எசேக்கியா போய் ஆ-, போய் தன்னுடைய பிரச்சனையை வந்து விரிச்சு சொல்லிடுறாரு. சொன்னதுக்கு அப்புறம் ஆண்டவர் என்ன சொல்றாரு, முப்பதாவது வசனத்துல, யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். ஹல்லேலூயா. யாக்கோபின் தேவனை தனது துணையாய் நம்பிக்கொண்டிருந்ததுன்னா அவர் நம்மளை என்னைக்கும் வெட்கப்படுத்த விட மாட்டாரு. அவர் அசிரியா ராஜாவா இருக்கட்டும், சத்ருவாராக இருக்கட்டும், அவன் அவ்வளோ பெரிய ராஜ்யத்தையா இருக்கட்டும், எதனாலும் இருக்கட்டும், நாம் நம்மளுடைய க-, நம்மளுடைய கர்த்தராகிய தேவனை நாம் துணையாய் கொண்டிருந்தோம் என்றால் நாம் தப்பி மீந்திருக்கிறவர்களாகிய நாம் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்போம். ஹல்லேலூயா. அதுல வந்து முப்பத்தி நாலாவது வசனத்துல சொல்றாரு, என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா, கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருப்பார், கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருப்பார். யாருடைய ஆதரவும் தேவையில்லைங்க. முப்ப-, சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறுல அந்த ரெண்டாவது மூணாவது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, பிரபுக்களை நம்பாதீங்க, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதீங்க, அவன் வந்து மண்ணுக்கு போவான். பிரபுக்களாயும் யாரையும் நம்பக்கூடாது. ஆனா அதுலதான் அதுக்கு அடுத்த வசனம், பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுஷ மனுபுத்திரனையும் நம்பாதீங்கள். அதுக்கு அடுத்துதான் சொல்றாரு, யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டிருக்கிற த-, ஜனம் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். அதுக்கு ஆண்ட போய் ஆ, ம-, எசேக்கியா போய் ஆ-, ஆலயத்துல போய் பிரவேசிச்சு ஆண்டவரே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாருல, அப்ப ஆண்டவர் இந்த மாதிரி வசனங்கள்லாம் சொல்றாருல, அதற்கு ஒரு அதோட சொல்யூஷன் என்ன தெரியுமா? முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல பார்த்தோம்னா, அன்று ராத்திரியில் சம்பவித்தது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசிரியரின் பாளையத்தில் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை சங்கரித்தான். ஹல்லேலூயா. தேவன் ஒரு ராத்திரியில போதும் அவர் முன்னாடி அவருடைய ஆலயத்துல பிரவேசித்து உங்களுடைய து-, துக்கங்களை அவர்கிட்ட சொன்னீங்கன்னா ஒரே ராத்திரியிலே அவ்வளோ பெரிய அசிரிய ராஜாவையும் அவருடைய சேனைகளையும் ஒரு தூதனை கொண்டு தேவன் மேற்கொள்ள வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. நம்மளுக்காக தேவன் தூதனை அனுப்புகிறவர். யாரும் போய் யுத்தம் பண்ணல, தூதன், ஒரே ஒரு தூதன் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை வந்து எல்லாத்தையும் வீழ்த்திடுறான். அப்பதான் எசேக்கியா தெரிந்து கொண்டார், நான் யாக்கோபின் தேவனை நம்பி என் துணையாய் கொண்டிருந்தேன், தேவன் எனக்கு ஆதரவாய் இருந்தார். நம்மளுடைய ஆலயத்தில் இருக்கிற தேவன், இந்த ஆலயத்தில் பிரவே-, பிரவேசிக்கிற தேவன் நம்மளுக்கு ஆதரவாய் இருக்கிறார். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். கையை கரங்களை உயர்த்தி சொல்லிருப்போமா? நான் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.
அல்லேலூயா.